கன்னி ராசி நேர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? கன்னி ராசிக்குள்ளே சூரியன் உள்ள வந்துட்டார். அதாவது ஒரே ஒரு விஷயந்தான், நவகிரகத்தின் நாயகன் யாருன்னா சூரியன் தான். அவரே உள்ளே வந்துட்டார். உங்களுடைய ராசியின் அதிபதியும் என்ன பண்ணுறாரு? உங்களுடைய ராசிக்குள்ளே இருக்க போகிறாரு. அப்புறம் என்ன பிரச்சனை? இவ்வளோ நாளாக என்னென்ன பிரச்சனை, என்னென்ன கவலைகள், என்னென்ன போராட்டங்கள் நீங்கள் எழுதி வச்சிங்களோ அத்தனை விதமான கவலைகளையும் படிப்படி படிப்படியாக குறைச்சி கன்னி ராசிக்குன்னு சொல்லி ஒரு அறிவு திறமைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நீங்கள் அறிவு, அது எப்படி சொல்லுவோம்னா மிகப்பெரிய கடல், அறிவு கடல். உங்கள்கிட்ட அவ்வளோ பொக்கிஷங்கள், உங்கள் ரகசியங்கள் பொக்கிஷங்கள்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். அந்த இயக்கத்தை இயக்க முடியாமல் நீங்கள் கஷ்டப்படுறீங்க. அந்த கஷ்டத்துலேருந்து விடிவு காலம் உண்டு. கன்னி ராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஆகி நம்பினவங்க ஏமாற்றிட்டாங்களே, இப்படி ஏமாற்றுவாங்கன்னு நான் நினச்சி பார்க்க கூட இல்லை. கையெழுத்து போட்டது ஒரு பிரச்சனையா, தாலி கெட்டினது ஒரு பிரச்சனையா, இல்லை தாலி கெட்ட வச்சது ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி தான் போராடிக்கிறீங்க. பிரச்சனையை கூட கன்னிராசிக்காரங்க வெளியே மனசு விட்டு சொல்கிறதே கிடையாது. அவ்வளோ தூரம் பிரச்சனையை வச்சுக்கிட்டு வெளியே அடியே சிரிச்ச முகமாக சுற்ற வேண்டிய சூழ்நிலை. நடிகண்டா அப்படிம்பாங்களா, அதே மாதிரி தான், வேறு வழி இல்லை. நீங்கள் எதுக்காக நடிக்கிங்கன்னா உங்களுக்கு கவலை இருக்குது, உங்களுக்கு கஷ்டம் இருக்குன்னு சொல்லி மற்றவங்க தெரிஞ்சுக்கிற கூடாது, அவங்க மனசார தெரிஞ்சு கூட இருக்கவங்க யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு நீங்கள் நடிக்கிறீங்க. ஆனால் உங்கள் கூட உள்ள கிட்டத்தட்ட ஒரு 60% 70% நபர்கள் உங்களை உண்மையான அன்பு இருக்க மாதிரியே நடித்து நீங்கள் கஷ்டப்படுற பார்த்து சந்தோஷப்படுறாங்க. இவ்வளோதான் நடிப்பில் டிஃப்ரென்ஸ், இவ்வளோ தான். அப்படிப்பட்ட ஒரு லைஃப் ஸ்டைலு தான் வாழ வேண்டிய சூழ்நிலை. அப்போ நீங்கள் மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நடிக்கிறீங்க, நீங்கள் கஷ்டப்படணும்னு கூட இருக்கவங்க நடிக்கணும். அப்போ இந்த நடிப்பு இன்னும் எத்தனை பேர் உங்கள் கூட உண்மையாக இருக்காங்களா, நடிக்கிறாங்களா அப்படிங்கிறத தெரியாமல் தான் இன்னும் நீங்கள் மற்றவங்க மேலேயும் பாசம் வச்சு அந்த ரியாலிட்டி என்னங்கிறத சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்தோன்னே நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. போன வருஷம் எப்படி உங்கள் கூட சூழ்ச்சியான நபர்களை எப்படி கண்டுபிடிச்சிங்களோ, புரட்டாசி மாதம் நல்லா செக் பண்ணி பாருங்கள். போன வருஷம் உங்ககிட்ட இருந்து உங்களை ஏமாத்தின, உங்களை கஷ்டப்படுத்தின, உங்கள் கூடயே வேலை பார்த்து உங்கள்கிட்ட அன்பாக பேசி பாசமாக பேசி வேலையை கற்றுக்கிட்டு உங்களை குழி தோண்டி புதைச்சி அந்த வேலையை விட்டு அனுப்புனாங்களா அன்பு நேர்கள், உங்களுடைய பாசக்காரங்க, அத்தனை நபர்களையும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ அதே தான் இந்த மாதம் செய்யவே செய், வச்சு செய் அப்படின்னு அவங்கள போல் நீங்கள் வச்சு செய்ய போகிறீங்க. இன்னும் வேறு யாராச்சும் சூழ்ச்சியை செஞ்சுக்கிருக்காங்கன்னா அவங்க யாரும் கண்டுபிடிச்சிடலாம், பயப்படவே வேண்டாம். இப்போ கடந்த காலங்களில் உள்ள மன அழுத்தம், போராட்டம், பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. திருமணத்துக்காக ரொம்ப தேடி தேடி வரன் பார்த்து எல்லா இடமும் தேடி பார்த்து வரன் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படுற அன்புனா, அதாவது அன்புக்காக இயங்கக்கூடிய அன்பார்ந்த கன்னிராசினியர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற ஒரு வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் நம்மளுடைய கன்னிராசியில் உள்ள பெண்கள் சொல்லவே தேவையில்லைங்க.
நீங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு மகான், மிகப்பெரிய மகான். உங்களை கஷ்டப்படுத்துகிற நபர்களுக்கு இன்னும் நீங்கள் சாப்பாடு போட்டுக்கிறீங்க. உங்களை கஷ்டப்படுத்துகிற நபர்களுக்கு இன்னும் என்ன பண்ணுறீங்க? உதவி செஞ்சுக்கிறீங்க. துரோகம் செஞ்சுட்டாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கண்டுக்கிறவே கிடையாது. பண்ணால் பண்ணிட்டோம், எனக்கு பிடிச்சவங்க தானே அப்படின்னு சொல்லி தியாக மனப்பான்மையோடு வாழக்கூடிய ஒரு மகான் தான் நீங்களாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு வலியை தாங்கணும்னா ஒரு லிமிட்டை தாண்டி தாங்க முடியாதுல்ல. அப்போ வெடிச்சேன்னா நீ என்ன ஆகுது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்கீங்க. அந்த வேகத்தை இப்போ காட்டுவீங்க, வெற்றி பெறுவீங்க, மாற்றத்தை காட்டுவீங்க, முன்னேற்றம் அடைவீங்க, தோல்வியெல்லாம் துரத்தி அடிக்க போறீங்க. எக்ஸாக்டாக நடக்கும். கன்னி ராசியில் கல்யாணம் முடிச்சுட்டு திருமண வாழ்க்கையில் கணவர் மூலமாக கஷ்டம் அல்லது கணவருடைய வீட்டார் மூலமாக கஷ்டம்னு சொல்லி மனதார ஃபீல் பண்ணிவிட்டு வெளியே சிரிச்ச முகத்துடன் இருக்கக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரிகளுக்கு உறுதியாக மாற்றம் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. கவலையப்பட வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கான மாதம், உங்களுடைய புத்தி கூர்மையை தீட்டக்கூடிய மாதம். நீங்கள் என்ன நினச்சி தீட்டுறீங்களோ, கத்தியை காய்கறி வெட்ட பயன்படுத்த போகிறீங்களா, இல்லை உங்களை வச்சு செய்கிறவங்கள ஃபினிஷிங் பண்ண பயன்படுத்த போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான். நீங்கள் என்ன நினச்சி தீட்டுறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய புத்தி கூர்மை சிறப்பாக செயல்பட போகுது. உங்களை விட வயது குறைந்தவர்களிடமிருந்து ஒரு நல்ல உதவி கிடைக்க போகுது. அவர்கள் மூலமாக ஒரு ஏற்றம் கிடைக்க போகுது. போன பிறவியில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ, என்ன பாவம் பண்ணீங்களோ, என்ன புண்ணியம் பண்ணீங்களோ அதுக்கேற்றவாறு இந்த மாதத்தில் நீங்கள் பெருமாளை போய் சந்திக்க சந்திக்க, இந்த மாதத்தில் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். கன்னி ராசிக்காரங்க மறக்காமல் இந்த மாதம் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் இந்த ரெண்டு கிழமையும் எடுத்துக்கோங்க. ஓகேவா? மறக்காமல் பெருமாள் கோயில் போயிருங்க. மறக்காமல் இந்த ரெண்டு நாளில் ரெண்டு நாளும் போகிறது சிறப்பு. அல்லது இந்த ரெண்டு நாளில் ஏதாவது ஒரு நாளாச்சும் கட்டாயமாக போங்க. நீங்கள் போய் வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்களுடைய மாற்றம், உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய சிறப்பான செயல்பாடு எல்லாமே நீங்கள் உணர்வுபூர்வமாக உணருவீங்க. ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். பிரிந்த கணவன் மனைவி கூட ஒன்று சேருவீங்க. பிரியணும்னு ஒரு முடிவெடுத்து மனசார ஒரே வீட்டுக்குள்ளே தனித்தனியாக இருக்கிற நம்முடைய கன்னிராசி நேயர்களில் யாராக இருந்தாலும் சரி, அதாவது பார்க்குற பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர் உங்களிடம் பேசுவார், ஆணாக இருந்தால் உங்கள் மனைவி உங்களிடம் பேசுவாங்க. ஓகேவா? பிரிவு என்பது இந்த மாதத்தில் உறுதியாக கிடையாது. ஒற்றுமை என்பது உண்டு, மகிழ்ச்சி என்பது உண்டு, மாற்றம் என்பது உண்டு, முன்னேற்றம் என்பது உறுதியாக உண்டு. இதெல்லாம் நீங்கள் உறுதியாக உணர்வுபூர்வமாக அறிய போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இந்த மாதத்துக்குரிய வழிபாடை மறக்காமல் பண்ணுங்கள். வெற்றி உண்டு, சிறப்பு உண்டு.